அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நம்ம வாழ்க்கையில நம்ப முடியாத அதிசயங்களும் அதிர்ஷ்டமும் அளவில்லாத பணமும் சேர்றதுக்கு மூணு கிராம்பு மட்டும் இருந்தாலே போதும். இந்த மூணு கிராம்பு பரிகாரம் மின்னல் வேகத்துல எல்லாருக்குமே பலன் கொடுக்கும். பல லட்சம் பேருக்கு பலன் கொடுத்த பரிகாரம்னே சொல்லலாம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நான் சொல்ல போற இந்த கிராம்பு பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு பண தேவை எல்லாருக்குமே இருக்கு. நாளுக்கு நாள் பணத்தோட தேவை நமக்கு அதிகமாயிக்கிட்டே தான் போகுது. எந்த அளவுக்கு பணம் செலவாகுதோ அந்த அளவுக்கு வருமானம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா அப்படி இல்லாததுனாலதான் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் நமக்கு ஏற்படுது. அடுத்ததா திடீர் திடீர்னு வரக்கூடிய வீண் வரைய செலவுகளை சமாளிக்க முடியாம கஷ்டப்படுறவங்க நிறைய பேரு. இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும், நிச்சயமா உடனடியா உங்களுக்கு பலன் கிடைக்கும். எல்லாருமே செய்யக்கூடிய வகையில எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா மூணே மூணு கிராம்பு இருந்தாலே போதும். இந்த கிராம்புக்கு நல்ல ஒரு பணவசிய சக்தி இருக்கு. மொட்டுக்கள் உடையாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. புதுசா கடைக்கு போய் வாங்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. உங்க வீட்டுல இப்ப நீங்க சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய கிராம்புல இருந்து நல்ல கிராம்பா, மொட்டுக்கள் உடையாத கிராம்பா பார்த்து மூணு கிராம்பு எடுத்துக்கிட்டாலே போதுமானது. அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு சிகப்பு நிற நூல் நமக்கு தேவைப்படும். கட்டாயமா சிகப்பு நிற நூல் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். இப்போ சிகப்பு நிற நூல் உங்ககிட்ட இல்லைன்னா சிகப்பு நிறத்துல துணி ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அதை கூட நூல் மாதிரி மெல்லிசா கட் பண்ணி இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த ரெண்டு பொருள் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். வேற எந்த ஒரு பொருளும் தேவை கிடையாது. சிகப்பு நிற நூல்னு சொல்லும் போது நீங்க உள்ள நூல் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தையல் மிஷின்ல வச்சு நாம தைப்போம் இல்லையா, அந்த நூலையும் பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் இல்லைங்கிறவங்க இப்ப நான் சொன்ன மாதிரி துணியை எடுத்துக்கோங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது.
இந்த பரிகாரத்தை எந்த நாள்ல இருந்து வேணாலும் நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இதுல முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், வளர்பிறை நாட்கள்ல செய்யறது நல்லது. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை பௌர்ணமி நாள்லயும் நீங்க செய்யலாம். வளர்பிறை நாட்கள்னா அமாவாசைக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்கள் தான் நமக்கு வளர்பிறை நாட்கள். அடுத்ததா பௌர்ணமி நாள்லையும் நீங்க செய்யலாம். நீங்க செய்யக்கூடிய நேரம் ராகு காலம் இல்லாத யமகண்டம் இல்லாத நேரமா பாத்துக்கோங்க. கேலண்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மத்தபடி வளர்பிறையில எந்த நாள்ல வேணாலும் நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். ராகு காலம் இல்லாத யமகண்டம் இல்லாத எந்த நேரத்துல வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதை மட்டும் கவனமா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சா நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். பொதுவா பயம், சந்தேகம், கவலை, குழப்பம் இந்த மாதிரியான எதிர்மறையான எமோஷன்ஸ் நம்ம மனசுக்குள்ள இருக்கும்போது நாம எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சாலும் பலன் கொடுக்காது. அதனால தான் நான் எப்பயுமே மூன்று முறை மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடுங்கன்னு சொல்றேன். இந்த டைம்ல நம்ம உடம்புல ஒரு சில ஹார்மோன் சேஞ்சஸ் ஏற்படும். அது நமக்கு அமைதியான மனநிலையை கொடுக்கும். இந்த மனநிலையில நாம பரிகாரங்களை செய்யும் போது நமக்கு பலன் கிடைக்கும். சரி, இப்படி மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா இப்ப மூணு கிராம்பை எடுத்து அந்த நூல் வச்சு நல்லா கட்டிக்கோங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு டைட்டா கட்ட முடியுமோ அந்த அளவு டைட்டா கட்டிக்கோங்க. இப்படி கட்டி வச்சிருக்க கூடிய இந்த மூணு கிராம்ப உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்ப நான் சொல்ற மாதிரி அஃபர்மேஷனை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. இந்த கிராம்பு அளவில்லாத பணத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கிறது. என்னுடைய செல்வம் மூன்று மடங்காக பெருகுகிறது. இந்த மாதிரி உங்களால எத்தனை முறை இந்த அஃபர்மேஷனை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. வேக வேகமா சொல்லக்கூடாது, நிறுத்தி நிதானமா சொல்லணும். இப்படி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா மூன்று முறை அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்ங்கிற வார்த்தைய நீங்க சொல்லுங்க. இதுக்கப்புறமா இந்த கிராம்போட எனர்ஜிய, இந்த பரிகாரத்தோட பவரை இன்னமுமே சிறப்பா மாத்துறதுக்கு இந்த கிராம்பு மேல, அதாவது மூணு கிராம்ப சிகப்பு நிற நூலால நம்ம கட்டி வச்சிருக்கோம் இல்லையா, இத கையில வச்சுக்கிட்டு அஃபர்மேஷன் சொல்லியிருக்கோம். அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா மூன்று முறை அப்படியே ஆகட்டும்ன்ற வார்த்தைய சொல்லி முடிச்சுட்டு இதுக்கு மேல ஒரு பெர்ஃபியூமை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை நீங்க தடவி விடலாம். இதுக்கப்புறமா இத உங்க பர்ஸ்ல வச்சிருங்க.
கட்டாயமா பர்ஸ்ல கொஞ்சமாவது பணம், அதாவது பத்து ரூபாய் பணமாவது இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. வேற ஏதாவது தாந்திரிக பொருள் பர்ஸ்ல இருக்குன்னா அது கூட வைக்கலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா வைக்கலாம். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க பர்ஸ்ல இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள், அதாவது சேஃப்டி பின், ஹேர் பின், சாவி இதெல்லாம் இருந்ததுன்னா தயவு செஞ்சு எடுத்துருங்க. பரிகாரம் செய்யறதுக்காக மட்டும் இதை நான் சொல்லல. எப்பயுமே உங்க பர்ஸ்ல இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வைக்காதீங்க. இது பணவரவுல நமக்கு தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இந்த மாதிரி பெர்ஃப்யூமோ பாடி ஸ்ப்ரேவோ ஏதோ ஒரு வாசனை திரவியத்தை அந்த கிராம்புல தடவி விட்டுட்டு அந்த கிராம்பை உங்க பர்ஸ்ல வச்சிருங்க. இந்த கிராம்பு பல மடங்கு வளங்களை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். இதை நீங்க அனுபவபூர்வமா உங்களால உணர முடியும். உடனடியாவே உங்களுக்கு பலன்கள் தெரிய ஆரம்பிக்கும். இப்படி வச்சிருக்கக்கூடிய கிராம்பு ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். கரெக்டா டேட்டு பார்த்து ஒரு மாசம் நோட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு மாசத்துக்கு அப்புறமா எப்ப இந்த கிராம்பு உங்க கண்ணுல படுதோ அப்ப இந்த கிராம்பை எடுத்து அந்த நூலோட சேர்த்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. திரும்பியும் இதே மாதிரி நீங்க செஞ்சு வைங்க. நிச்சயமா நல்ல ஒரு மாற்றம் உடனடியா ஏற்படும். நீங்களே நம்ப முடியாத அதிசயமும் ஏற்படும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.